வாழ்க வளமுடன். அன்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியில சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம தொடர்ந்து ஒரு விஷயத்த நினைவிட்டு கொண்டே இருக்கிறோம். மேபி அது உங்களுக்கு என்னடா அது திருப்பி திருப்பி சொல்றாரு அப்படின்னு தோணலாம். எத்தனை முறை சொன்னாலும் இந்த பயணத்துல இது மிக மிக அவசியமான ஒன்று. அந்த நிலை நாம் அடையும் வரை நினைவூட்ட வேண்டியது என்னுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். போன வாரம் நாம இந்த விழிப்புணர்வின் அவசியம் பற்றி பேசும்போது அதனுடைய அடைவதற்கான வழி பற்றியும் அதற்கு சில பயிற்சிகள் இருக்கிறது, அதை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படிங்கிறத சொன்ன ஞாபகம் இருக்கு. இப்போ நிறைய அன்பர்கள் உண்மையிலேயே சின்சியரா முயற்சி செய்யறாங்க. ஏன்னா அவங்க சொல்ற அந்த ஃபீட்பேக் எனக்கு கிடைக்குது, ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே சின்சியரா ட்ரை பண்றாங்க. அந்த அனுபவம் அவங்களுக்கு அந்த fractions of seconds or minutes, சிலர் பத்து நிமிஷம் கூட ஐயா சொல்லிட்டு இருந்தார், ராஜேந்திரன் ஐயா, நான் பத்து நிமிஷம் என்னால எண்ணம் இல்லாம இருக்க முடியுதுங்க அப்படிலாம் சொன்னார். இப்பெல்லாம் மொபைல்ல அந்த வசதி இருக்குது. அந்த டைம் உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கிட்டு ஆன் பண்ணீங்கன்னா அந்த செகண்ட்ஸ் ஓட ஆரம்பிச்சிரும். நீங்க கண்ணை மூடி உட்காருங்க, எவ்வளவு நேரம் உங்களால எண்ணம் இல்லாம இருக்க முடியுதுன்னு முயற்சி செய்யுங்க. அது நல்ல ஒரு விஷயம். நாம ஏதோ ரொம்ப நேரம் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டைம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பொதுவா நாம இந்த சமுதாயம் வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல் மேன் அப்படின்னு யாரை பாக்குது அப்படின்னா பொருளாதாரத்துல உயர்ந்தவர்கள். இன்னும் நேரடியா சொல்ல போனா சொந்தமா வீடு, கார் வசதி, தேவையான வேலையாட்கள், இதோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் சிறந்த அறிவாளியாகவும் வாழ்க்கைய மிகச்சிறப்பாக வாழ்ந்தவராகவும் கருதப்படுகிறது. அப்படிதானே? அதுதானே உண்மை. அப்படிதானே பார்த்துட்டு இருக்கோம். அதான உண்மைன்னு கிடையாது, அப்படிதான் நாம எல்லாரும் நினைக்கிறோம்.
அந்த நிலையை அடைவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கோம். நான் கடந்த ரெண்டு நாள் ஒரு நிகழ்வை பார்த்தேன். நம்ம வீட்டுல சின்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பசங்க, சின்ன பசங்க, ஹார்ட்லி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீ அந்த மாதிரி ஏஜ். அவங்க அங்க நின்றுட்டு இருக்க கார்ல அவங்க பேர் எழுதிட்டு இருந்தாங்க. அது அந்த டஸ்ட் பட்டிருக்கும் இல்லையா, அதுல பேர் எழுதுறாங்க. ஏன் சாமி அங்கிள் இதே போல நானும் ஒரு கார் வாங்க. அப்ப அந்த மனசுல என்ன தோணுது? அப்போ ஒரு ஒரு கற்பனையான ஒரு உலகத்தை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். என்ன, இந்த வசதி வாய்ப்புகள் பெற்றுவிட்டால் அது முழு வாழ்க்கை வாழ்ந்ததற்கு ஆன சிறப்பை நாம் பெற்றுவிட்டோம் என்று நம்புகிறோம். அப்போ அப்படி பெற்றவர்கள் எல்லாம் அப்படி இருக்காங்களா? வாய்ப்பு கிடைச்சா நீங்க தயவு செய்து பாருங்க. யாரெல்லாம் சக்சஸ்ஃபுல் மேன் லைஃப்ல அவங்க வெற்றியாளர்கள் என்றெல்லாம் இந்த சமுதாயம் கொண்டாடுதோ அப்படிப்பட்ட நபர்கள் உங்களுக்கு அறிகம் அறிமுகமாயிருந்தால் தயவு செய்து அவர்கள் வாழ்க்கை முறையை கூர்ந்து கவனிச்சு பாருங்க. அங்க என்ன நடந்துட்டு இருக்குது ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படி சொல்றேன், ஏன் இவ்வளவு உறுதியா நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, அது அல்ல, அது நாம கற்பனையில ஏற்படுத்திய ஒரு உலகம். இன்னும் சொல்ல போனா உறக்கத்தில் நிகழ்ந்த நிகழ்வு. நான் அடிக்கடி ஒண்ணு சொல்லிட்டு இருக்கேன், நாம் அனைவருமே உறக்கத்தில் இருக்கிறோம், தூக்கத்தில் தான் செயலாற்றி கொண்டிருக்கிறோம். இது அடிக்கடி நினைவு வச்சுக்கோங்க. போன வாரம் அதுக்கான உதாரணம் கூட ஒண்ணு சொன்னேன். என்ன, நான் மூச்சு விடுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம எல்லாரும் அப்படிதானே சொல்றோம், நாம மூச்சு விட்டுட்டு இருக்கோம். கிடையாது. அப்ப நான் மூச்சு விட்டுட்டு இருக்கேன்னு நாம நம்பிட்டு இருக்கோம். அது ஒரு உறக்கத்திலான நிகழ்வு. நாம அப்படி உறக்கத்துல அப்படி நம்பிட்டு இருக்கோம். நீங்க விடல. இது ஆதாரம். விஞ்ஞானம் உங்களை உயிரோட இருக்கீங்களான்னு எப்ப கணிக்குது, எப்படி கணிக்குதுன்னா, மூச்சு விடுறது நின்றா, இருதய ஓட்டம் நின்றா அவன் இறந்துட்டான்னு டிக்ளேர் பண்ணுது. அதுக்கு தெரிஞ்ச அறிவு உட்பட்டு அவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லுது. சுவாசத்தை நாம நடத்துறது இல்லை, நீங்க உங்க விருப்பப்படி அது நடக்கிறது இல்லை.
அடிப்படையான விஷயத்திலேயே நாம இன்னும் உறக்கத்தில தான் இருக்கிறோம். அதுவா நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். ஹேப்பனிங்ஸ்ன்னு சொல்லுவார் ஐயா அடிக்கடி. அதுவா நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வு, அதை நாம செய்துட்டு இருக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம் பாருங்க, இதுதான் உறக்க நிலை. இல்ல அதுவா நடக்குதுன்னு உங்க மனசுல ஆழமா என்னைக்கு புரியுதோ அன்றுதான் நீங்க விழிப்படைகிறீர்கள். நான் சொல்ற வித்தியாசம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ பெரும்பாலான செயல்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், ஒருத்தர் சிறப்பா வாழ்ந்திருக்காரு அல்லது பெரிய அறிவாளி அப்படின்னா அவர் படித்த படிப்பு, அவர் பெற்ற புகழ், பணம், இதை வச்சு நாம இந்த சமுதாயம் அவர்களுக்கு அந்த அந்தஸ்து அளிக்குது. அது அல்ல அப்படின்னு நான் சொன்னேன் போன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஆமா, நம்ம எல்லாத்துக்குள்ள இந்த கேள்வி இருக்கும், அப்ப எதுதான் உண்மையான சிறப்பு நிலை, உயர்ந்த நிலை எது? அவங்க தன்னை உணர்றாங்க பாருங்க, அதுதான் சிறப்பு, அதுதான் உயர்வு. தான் யாருன்னு செய் தெரியாம ஆற்ற செயல்கள் அத்தனையுமே completely they spoil their life. இன்னும் உறக்கத்துலதான் அவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஞானிகளின் வாக்கு. அவர் பிஹெச்டி படிச்ச டாக்டரேட்டா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சரி, தன்னுணர்வு இல்லாம ஆற்றுகிற அத்தனை செயல், பதவி, படிப்பு, பட்டம், உயர்வு, பொருளாதாரம் எல்லாம் கம்ப்ளீட்லி உறக்கத்துல நிகழ்ற நிகழ்வுகள். ஷேடோ, மாயைன்னுலாம் சொல்றாங்க இல்லையா, அப்படி ஒன்றுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த விழிப்புணர்வு பெறுவதற்கு பெரிய படிப்பு தேவையில்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்மளுடைய மூத்த பேராசிரியர்களா இருந்தாங்க நிறைய பேர், இப்போ இல்ல. அவங்கெல்லாம் பெரிய படித்தவர்களெல்லாம், பட்டம் பெற்றவர்களெல்லாம் இல்லை, உணர்வாளர்கள், விழிப்பு பெற்றவர்கள், விழிப்பு நிலை பெற்றவர்கள். அம்மா, அண்ணன், அப்பா, தம்பி உறவுகள் நிறைய நீங்க உருவாக்குறீங்க இல்லையா, அது நாம புரிந்து கொள்வதற்காக வாழ்க்கையை, அது எதுவும் உண்மை அல்ல. இது சொல்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அது எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு நாள் புரிய போகுது. அது ஆமா இது இல்லைன்னு நம்ம அத்தனை பேருமே தெரிஞ்சுட்டு தான் நம்ம இந்த உலகத்தை விட்டு போக போறோம். அப்போ உண்மையான ஞானம், உண்மையான அறிவு அது விழிப்புணர்வு பெறும்போதுதான் நிகழும். தான் யார் என்ற தெளிவு ஒருவருக்கு ஏற்படும் போதுதான் அந்த மாற்றம் நிகழும். அதற்கு படிப்பு, பற்றம், புகழ், பொருளாதாரம் ஒன்றும் வேண்டியது எதுவும் தேவையில்லை அந்த நிலை அடைவதற்கு. ஸோ அது எல்லாராலையும் சாத்தியம். அங்க அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் கிடையாது. படித்தவர்களுக்கு தான் கிடைக்கும், படிக்காதவர்களுக்கு கிடைக்காது, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க நினைக்கிற பல விஷயங்கள் தானா நிகழ்ந்து கொண்டிருக்கிறது தான். நாம செய்துட்டு இருக்கோமா நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க, அது பல விஷயங்கள் ஏறக்குறைய ninety nine point nine percent அதுவா நிகழக்கூடிய விஷயம். கோவப்படுறோம், அன்பு வசப்படுறோம், வெறுப்பு ஏற்படுத்திக்கிறோம், இதெல்லாம் it's a process, அதுவா நிகழக்கூடிய விஷயம். கேட்கறதுக்கு உங்களுக்கு ஆச்சரியமாக கூட இருக்கலாம். அது எப்படி அப்படி? நோ, அப்படிதான். நல்லா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்க செல்ஃபுக்கு, சுயத்திற்கு எந்த தேவையும் இல்லை. ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்க உருவாக்கிய எந்த பொருளும் அவசியம் இல்லை. இந்த உடல் எடுத்தது பாருங்க, இந்த செல்ஃப், சுயம், அதுக்கு எந்த தேவையும் இல்லை, எந்த உறவுகளும் கிடையாது. இந்த தெளிவு, இந்த விழிப்பு நிலை, இந்த சுயம் பற்றிய தெளிவு நமக்குள்ள நடக்க வேண்டிய ப்ராசஸ். அதை எப்படியாவது கொண்டுட்டு வந்துட முடியுமா? அல்லது அதுக்காக தீவிரமா பயிற்சி எடுத்தா நடக்குமா? இப்படியெல்லாம் நமக்குள்ள கேள்வி எழலாம். அது நமக்குள்ள நிகழக்கூடிய ஒன்று. இப்ப தியானம் பண்ணோம், தியானம் செய்ய முடியாதும்பாங்க ஐயா, அடிக்கடி சொல்லுவாங்க. அப்ப என்ன நடந்துச்சு? நாம எல்லாம் உட்கார்ந்து அதற்கான சூழலை ஏற்படுத்திட்டு காத்திருந்தோம். நமக்குள்ள அந்த ப்ராசஸ் நடக்க ஆரம்பிச்சது. அதுவா நடக்கும். நிறைய விஷயங்கள் அதுவா நடக்கிறத நாம நடத்துறதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு நீங்க மூச்சு விடுறது, இருதயம் இயங்குறது, நுரையீரல், எல்லா விஷயத்தையும் எடுத்து பாருங்க. எல்லா விஷயத்தையும் கூர்ந்து கவனிச்சு பாருங்க. அப்பதான் நீங்க அந்த விழிப்புணர்வை நோக்கி நகர முடியும். சும்மா கண்ணை மூடி தவம் பண்றது ஒரு ஸ்டேஜ். கண்ணை மூடி இதெல்லாம் உங்களுக்குள்ள அப்படியே ஓட விட்டு பாருங்க. ஐயா அப்படி சொல்றாரு, மூச்சு விடுறது நாம இல்லைன்னா அப்ப எது விடுது? ஜஸ்ட் கோ த்ரூ, உள்ளுக்குள்ள போய் பாரு, என்ன நடந்துட்டு இருக்கு நமக்குள்ள, நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்.
இந்த தெளிவு பெறும் பொழுதுதான் உங்க அறிவு சிறப்பு உறுகிறது. இன்ஸ்டிங்க்ட், இன்ட்யூஷனு, நாலேஜு, விஸ்டம் அப்படிங்கிற உயர்ந்த நிலை பெறுவதற்கு, சிறப்பை பெறுவதற்கு இந்த விழிப்புணர்வு மிக மிக அவசியம். அது இல்லாம நாம் அனைவருமே உறக்கத்தில் தான் நம்மளுடைய காரியங்களை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். எத்தனை காலம் வாழ்ந்தாலும் வாழ வந்த அந்த சுயம் உறங்கிய நிலையிலேயே தான் இருக்கிறது. இந்த பேருண்மை உங்களுக்கு அனுபவமா பெறணும். இது மத்தவங்க சொல்லி எல்லாம் வராது. நாம் அந்த சுயத்தோட நெருங்க நெருங்க உள்ளொளி அதுவாக பிரகாசிக்க ஆரம்பிக்கும். அருட்பெரும் ஜோதி அப்படின்லாம் அதைத்தான் உயர்ந்து புகழ்ந்தார்கள். அறிவாக இருக்கும் தெய்வ நிலை அப்படிங்கிறாங்க. சோ அதற்கு பெரியவங்க பல வழிகளை கண்டுபிடிச்சாங்க. அந்த உணர்வு தளத்துக்கு போறது, இந்த விழிப்புணர்வை பெறுவதற்கு. எது தடையா இருக்கும்? நம்மளுடைய எண்ணங்கள் தான். அப்படித்தானே? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க உட்கார்றீங்க, தவம் பண்ணணும்னு இருக்கீங்க, தவக்குன்னு அதை ஒட்டி ஏதோ ஒரு எண்ணம் வருது, உடனே அந்த நினைவுகள் எல்லாம் அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும், எண்ணம் ஓட ஆரம்பிச்சிடும். ஐயா அழகா உதாரணம் சொல்லுவார், ஒரு ஆத்துல தண்ணீர் ஓடுற மாதிரி எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சிடும். எதுல? மனதுல. மனங்கிறது ஆறு, அதுக்குள்ள ஓடுற தண்ணியை போல எண்ணங்கள் என்ன ஆகும்? ஓடிக்கொண்டே இருக்கும். அதுவும் நாம செய்யறது இல்லை, நாம என்றது இல்லை, அதுவா நிகழ்ந்து கொண்டே இருக்கும். பல விஷயங்கள் அதுவாதான் நிகழ்ந்துட்டு இருக்கு. ஆமா, நாம வந்து நாம செய்யறதாக நாம என்ன பண்ணிக்கிறோம்? உறக்கத்துல கனெக்ட் பண்ணிக்கிறோம் எல்லா விஷயத்தையும். அதுவாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உருவம் கிடைக்கணும்னு நான் என்னைக்காவது நினைச்சிருக்கோமா? உங்களை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. ஏதாவது ஒண்ணு நீங்க அதற்கான சூழல் வரும், அப்ப நாம அதை பிக் பண்ணிக்குவோம், எடுத்துக்குவோம்.
அப்போ அதை அடைவதற்காக பல வழிகளை கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற அந்த சஜஷன் என்னன்னா, பிராணாயாமா, மூச்சு பயிற்சி. சுவாசத்திற்கும் எண்ண ஓட்டத்திற்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. நாம நிறைய படிச்சிருப்போம், அதை பத்தி தெரிஞ்சிருப்போம். சுவாசத்திற்கும் உங்களது எண்ண ஓட்டத்திற்கும், மனங்கிறத ஆறா இருந்தா அதுக்குள்ள ஓடுற தண்ணீர் தான் எண்ண ஓட்டம். பிரிச்சு பார்க்க தெரிஞ்சிருக்கணும். அப்ப எண்ணம் இல்லாத மனம் சாத்தியம். அப்படி ஓடுற எண்ண ஓட்டங்கள் இருக்கு பாருங்க, அதற்கும் சுவாசத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. கோபம் வரும்போது உங்க பிரீத் ரேட், உங்களுடைய சுவாச ஓட்டம் வேகமா நிகழ்றதை நீங்க கவனிக்க முடியும். கோபம், பயம், கவலை, இந்த மாதிரி நேரங்கள்லாம் உங்களுடைய சுவாசத்தினுடைய ஓட்ட விகிதம் மாறிக்கொண்டே இருக்கும். அப்ப வேண்டாத எண்ணம் நமக்குள்ள வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த எண்ணம் வெளியே நம்ம விட்டு போகணும். என்ன பண்றது, எப்படி போகிற வைக்கிறது தெரியாது நமக்கு. மீண்டும் மீண்டும் அதோட கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். அப்போ வேகமா நல்ல அடிவயிறுல இருந்து மூச்சை என்ன பண்ண சொல்றாங்க, வேகமா வேகமா வெளியேற்ற சொல்றாங்க. எப்ப வேண்டாத எண்ணம் நம்மளை ஆக்கிரமிக்குதோ, நாம அதை விட்டு வெளியேறதுக்கு வழி தெரியாம அதுக்குள்ள உழண்டு கொண்டிருப்போம். சாதாரணமா ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடந்துரும். ஆக்சுவலா அதுவா நடக்கிற விஷயம் அது. நாம விழிப்போடு அதை அணுக தெரியாததுனால என்ன பண்ணுவோம், அந்த எண்ணங்களை நாம வெளியேற்ற முடியாம போராடிட்டு இருப்போம். அது நம்மை பற்றிய அபிப்பிராயங்களாக இருக்கலாம், அது நம்மளை தாழ்ந்து பேசிட்டாங்க, அல்லது நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்க, இல்லைன்னா நாம இந்த சூழ்நிலைக்கு வந்துட்டோம், இதுல இருந்து விடுபடுவதற்கு வழியே இல்லை, இப்படி ஏதாவது ஒரு இறுக்கமான எண்ணம் நம்மளை ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ண சொல்றாங்க, ஹார்டா அடிவயிற்றுல இருந்து மூச்சை என்ன பண்ண சொல்றாங்க, வேகமா வெளியேற்ற சொல்றாங்க. அப்படி அப்படி ஏற்றும் போது என்ன பண்ணணும், நம்ம கிட்ட இருந்த அந்த வேண்டாத எண்ணம் வெளியேறுதுங்கிற பாவனையோட செய். ஒரு மூணு முறை அஞ்சு முறை. எண்ணத்தினோட வலிமை அதிகமா இருக்குதுன்னா இன்னும் ஆழமா அதை ஒரு அஞ்சு முறை பத்து முறை செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்க தியானத்துல உட்காரணும்.
நல்ல எண்ணமா இருந்தா அதை சுவாசம் உள்ளிழுத்து கொள்ளலாம், அந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா. ஸோ இது ரொம்ப அடிப்படையான பயிற்சி. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். எல்லாரும் நான் சாமிஜி பயிற்சியில எல்லா விஷயங்களும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் தியானத்துக்கு முன்னாடி நமக்கு நாடி சுத்தி தண்டுவட சுத்தி எல்லாம் செய்ய சொல்றாங்க? ஏன் மனசோட நம்மளை கனெக்ட் பண்ண சொல்றாங்க? அப்ப தியானம் நமக்குள்ள நிகழுவதற்கான அதற்கான சூழலை மட்டும்தான் நாம உருவாக்க முடியும். அந்த சூழல், அந்த அமைப்பு, சிஸ்டம் நிகழ வேண்டியது நீங்க நினைத்து நிகழ முடியாது. அதுவா நிகழும், அதுவா நடக்கும். இந்த ப்ராசஸ் அதுவா நடந்துட்டே இருக்கும், நடந்துட்டே தான் இருக்கும். நாம செய்யறதை தடுக்கத்தான் செய்வோம். திசை மாற்றுவோம், தடமாற்றுவோம், தடுப்போம். இல்லைன்னா அதுவா இயல்பா நடந்துட்டு. விழிப்போடு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், விழிப்பு நிலையோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சுயத்தை பற்றிய விழிப்பு நிலை நமக்கு இருக்குது. சுயத்தோட நாம இணங்கி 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 பழகி இருந்தீங்கன்னா தியான அனுபவத்துல அதை நாம தியான அனுபவம் அதுதான், அதோட இணங்கி எவ்வளவு அதோட ஒன்றுறோமோ அந்த ஒன்றுதல் ஹார்மனி நிகழ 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 அந்த டிட்டாச்மெண்ட் இயல்பா நமக்கு வரும். நம்ம எல்லாராலையும் உணர முடியும். நோ, இது அதுவா நிகழக்கூடிய விஷயங்கிறது தெரியும். அப்படி இல்லைன்னா நாம என்ன பண்ணிடுவோம், நாம போய் அதுக்குள்ள போட்டு இன்னும் அதை அக்ரவேட் பண்ணுவோம், அதிகப்படுத்தும். அன்பர்களே, சோ இந்த விழிப்புணர்வுக்கான பயணத்துல இன்னைக்கு சின்ன சிம்பிளான ஒரு டெக்னிக், அதைத்தான் யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம்ங்கிறாங்க. ஆசனம் உடல் உடல் உடலுக்கான பயிற்சி ஆசனம், பிராணாயாமம் மூச்சுக்கான பயிற்சி. இதெல்லாமே ப்ரிப்பரேஷன். எதுக்கு? பிரத்யாகார தாரண தியான சமாதி என்ற நான்கு நிலையை பெறுவதற்கு, அடைவதற்கான வழிகளுக்கான அடிப்படை முயற்சி. ஸோ உடற்பயிற்சி அதுல எல்லாம் காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. நம்ம நண்பர்களாம் சொல்லுவாங்க சிலர்லாம், ஐயா எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது. அப்புறம் நான் கேட்கிற ஒரே விஷயம், உடற்பயிற்சி எல்லாம் பண்ணீங்களா? இல்லைங்க, ஒரு பத்து நாள் விட்டுட்டேன். பேசிக் அது. அதை ஒட்டி மூச்சு பயிற்சி, இது ரெண்டும் சரியா நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய உடற்பயிற்சியிலே அதெல்லாம் சாமிஜி எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் அதிகமா செய்யணும்னு நினைச்சவங்க அதிகமா செய்யலாம், தவறு ஒண்ணும் இல்லை. அஞ்சு முறை தான் செய்யணும் அப்படின்னா பத்து முறை செய்துக்கலாம், சேர்ந்து செய்துக்கலாம். காய்கல்புமே பத்து அஸ்வினி முத்திரை போடுறீங்க, நல்லா உடம்பு தாங்குது, நல்லா கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொன்னா இன்னும் பத்து சேர்த்து போட்டுக்கொள்ளலாம் அஸ்வினி முத்திரை.
அது உடம்பு ஒத்துழைச்சிச்சுன்னா செய்து கொள்ளலாம், தவறு ஒன்றும் இல்லை. காயகல்பத்துல நமக்கு பேராசிரியர்லாம் சொல்லுவாங்க. எதுக்காக சொல்லணும்னா அதெல்லாமே ப்ரிப்பரேஷன். ஸோ மூச்சு பயிற்சி விழிப்புணர்வை நோக்கிய பயணத்துல பெரிய சப்போர்ட்டா இருக்கும். அதான் இப்ப சொன்னேன் இல்லையா, நல்ல அடி வயிற்றுல இருந்து என்ன பண்ணணும், நம்ம கிட்ட இருக்கிற வேண்டாத எண்ணத்தை சுவாசம் வழியா வெளியேற்றுறவங்க நினைவோட வேகமா அப்படின்னு குறைஞ்சது ஒரு அஞ்சு முறை, முடிஞ்சதுன்னா டென் டைம்ஸ் கூட செய்யலாம். செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்க எப்பெல்லாம் நீங்க ஸ்ட்ரக் ஆகுறீங்களோ, வேண்டாத எண்ணத்தால ஆக்கிரமிக்கப்படுறீங்களோ, அது செல்லெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடும். குடு குடு கிரு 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 கிருன்னு அவசியமற்ற எண்ணங்கள். காரணம், நாம உறக்கத்துல அதை கையாண்டு கொண்டிருப்போம். விழிப்புணர்வோடு கையாள ஆரம்பிச்சீங்கன்னா உங்க மரணம் கூட ரொம்ப இனியதா நடக்கும். ரொம்ப அற்புதமா ஆன நிகழ்வுங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு பக்குவம் அடையலைன்னா கூட இப்ப நடக்கிற சின்ன சின்ன நிகழ்வுகள் இருக்கு பாருங்க. குடும்பத்துல முரண்பாடு, சண்டை, சங்கடம், வருத்தம், நாம சொன்னதை கேட்க மாட்டேங்கிறாங்க, அது அவர்கள் சொல்றது நமக்கு ஏற்புடையதாக இல்லை, இப்படி எல்லாம் இருக்கு பாருங்க. இதுக்கு மேஜர் பிளேயர் ஒருத்தர் இருக்காரு மேல, ஒரு இயற்கை அது நகர்த்திட்டு இருக்கு. நாம் அது தெரியாம சம்பந்தப்பட்ட கேரக்டர் கூட சண்டை போட்டுட்டு இருப்போம். உன்னாலதான்டா எனக்கு இது நடந்துருச்சு. நோ, டைரக்டர் ஒருத்தர் மேல இருந்து இதை என்ன பண்ணிட்டு இருக்காரு, இயக்கிட்டு இருக்காரு. உங்களுக்குள்ள நிகழ்ற சுவாசத்துக்கு கூட அவர் டைமிங் கொடுத்துருக்காரு, இவ்வளவு செகண்ட்ஸ்ல இது நடக்கணும். ஏங்க இவ்வளவு பர்ஃபெக்டா டிசைன் பண்ணிருக்கு. இதுல நான் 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 எங்க வந்ததுன்னா யோசிச்சு பாருங்க, நாம எங்க வந்தோம், அங்க எப்படி உருவாச்சு. ஸோ அது ஒரு உறக்கத்தில் நட நடக்கிற நிகழ்வு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுட்டு விழிப்புணர்வை நோக்கிய உங்களுடைய பயணம் இன்னும் சிறப்புறட்டும் என்று சொல்லி இன்றைய அஹ் விழிப்புணர்வுக்கான பயணத்துல முதல் கட்ட பயிற்சியா சுவாச பயிற்சிய நீங்க யுக்தியா பயன்படுத்திக்க. நாம நிறைய பேருக்கு நிறைய பிராணாயாம பயிற்சிகள் எல்லாம் தெரியும். நாடு சுத்தி, தண்டோட சுத்தி, சித்தாரி, சிரத்காரின்னு நிறைய சிஸ்டம் இருக்கு நிறைய. இது ரொம்ப எளிமையான அணுகுமுறை. கட்டாயம் வாய்ப்பிருப்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளணும். உங்களுடைய பயணம் இன்னும் சிறப்பாக முழுமையை நோக்கி அமையட்டும் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன்.